பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு நவகிரக தோஷம்னு எங்க போனாலும் ஜோசியர் சொல்றாங்க, இல்லைன்னா ஐயமார் சொல்றாங்க, புரோகிதர் சொல்றாங்க. ஸோ இந்த நவகிரக தோஷம் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திற்கு ஏற்றவாறு மாறுபடும். இருந்தாலும் பொதுவான சில பரிகார வழிமுறைகளை தெரிந்து கொண்டால் இந்த தோஷங்களிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். அதாவது இது ரொம்ப எளியது, கடைபிடிக்க அனைவராலும் உடனடியாக கடைபிடிக்க முடியும். காய்ச்சாத பசும்பாலை ஏதேனும் ஒரு கோவிலுக்கு 15 நாட்கள் கொடுத்து வர வேண்டும். வெள்ளி டம்ளர்களில் தண்ணீர் அருந்தினால் இல்ல காஃபி, பால் போன்றவை அருந்தினால் சுக்கிரபலம் கூடும். நீலம் மற்றும் பச்சை ஆடைகளை தவிர்த்தல் சனி புதன் பாதிப்பிலிருந்து நீக்கும். அதாவது சில பேருக்கு சனி அஷ்டமாதிபதியா இருக்கலாம், இல்ல பாதகாதிபதியா இருக்கலாம், இல்ல புதன் அந்த மாதிரி இருந்தாலும் நீலம் பச்சை நிற ஆடைகளை தவிர்த்தால் அந்த பாதிப்பிலிருந்து விடுபட வைக்கும். தினமும் நெற்றியில பெண்கள் மஞ்சள் திலகம் அணிதல் குருவருள் கிடைக்கச் செய்யும். அதே மாதிரி ஆண்களாக இருந்தால் சந்தனம் பூசி பொட்டு வைக்கலாம். கூடிய வரைக்கும் செந்தூர பொட்டு வைத்தால் ஆஞ்சநேயர் பலம் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய திறமை கெட்டும், எதிரிகளை பலமிழக்க செய்யும் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். கண் தெரியாதவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினால் சனி பிரீதி செய்ததாக ஐதீகம். ஒரு கைப்பிடி அரிசியை நதி அல்லது ஏரியில் போடவும். இது அந்த தண்ணீரில் வாழக்கூடிய மீன்கள் போன்ற உயிரினங்களுக்கு உதவும். இதனால சந்திரனுடைய பலம் கூடும். சந்திரன் நீச்சமாயிட்டாரு, இல்ல சந்திரன் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாரு, இல்ல சந்திரனோடு கேது இருக்காங்க, ராகு இருக்காங்கன்னா இந்த மாதிரி செய்யலாம். அதே மாதிரி தோலில் செய்த மணி பர்ஸ்ல பணம் வைக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பெரிய ஃபேஷன், அந்த மணி பர்ஸ் தோல்ல செஞ்சு அதை இந்த பேண்ட்டுக்கு பின்புறம் அந்த பட்டக்ஸ் பின்னால பன்னுக்கு பின்னால் ஒரு பேக்கெட், சைட் பேக்கெட் வச்சிருப்பாங்க, அதுல வைத்திருப்பார்கள். கண்டிப்பாக முதுகுக்கு பின்புறம் அந்த பேக்கெட்டில் பணத்தை வைக்க கூடாது. நீங்க அதுவும் சைட் பேக்கெட்டோ இல்ல மேல் பேக்கெட்டோ இல்ல சர்ட் இன்னர் பேக்கெட்லயோ இல்ல கோட் பேக்கெட்லயோ வைக்கலாம். பின்புறம் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதே மாதிரி அந்த பர்ஸும் தோளால் ஆன பர்ஸுன்னு கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டாம். ஏன்னா சனி கெட்டிருப்பவர்களுக்கு கெடுபலனை குறைப்பதற்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. வாகனத்தை எப்பொழுதும் நல்ல நிலையில சீராக வைத்திருக்க வேண்டும். அப்பதான் சனி பலம் நன்றாக இருக்கும். சார் கிளச்சு சரியில்லை, இல்லை பிரேக் ஒரு கம்மியா இருக்கு, இல்லை ஸ்டார்டிங் ட்ரபிள், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே நம்ம வண்டியை டிரைவ் பண்ணிகிட்டே இருப்போம். டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், அதெல்லாம் அந்த மினிமம் கண்டிஷன் ஓரளவுக்கு நல்ல பலமாக இருக்கும். சில பேர் காற்று கம்மியாயே வண்டி டிரைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஓட்டவே கூடாது. யாரும் இப்போ வரக்கூடிய லேட்டஸ்ட் வாகனமெல்லாம் அந்த காற்றுல என்ன கேஜு காற்று இருக்கணுங்கிறது அந்த சென்சார் மூலமாக நம்மளுக்கு அந்த முன்னால இண்டிகேட்டர்லேயே காமிச்சிருது. ஆகையினால அது குறைந்தாலோ மாறினாலோ நம்ம அந்த சரி செய்ய வேண்டும் என்று அர்த்தம். அது மாதிரி நீங்கள் கூடிய வரைக்கும் அந்த வாகனத்தை எப்பொழுதும் குறைந்தபட்சம் சீராக நல்ல நிலையில் வைத்திருக்க வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா வண்டி 10 நாளுக்கு ஒருப்பா எடுப்பாங்க. அந்த வண்டியில் மேலே பூரா ஒரே தூசு கீசு படர்ந்து ஒரே இதாக இருக்கும். அது ரோட்டில் எங்கேயா நிறுத்தியிருந்தீங்கன்னா இந்த பசங்க விளையாடுறவங்க உங்க பேர் எழுதுவாங்க, இல்லை படம் போடுவாங்க. கூடிய வரைக்கும் வண்டியை எடுக்கும்போது நன்றாக துடைத்து விட்டு எடுத்து செல்வது நல்லது. சனியினுடைய பலத்தை நன்றாக வைத்திருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில் சனி கெட்டு போயிருந்தால், அதாவது அவர் நீச்சமாயிருக்காரு, இல்லை 6, 8, 12 உட்கார்ந்துட்டாரு, இல்லை அந்த தசா புத்தி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது, ஜென்ம சனி நடக்குதுன்னாலும் ஏழரை சனி நடந்தாலும் வாகனத்திலே பராமரிப்பு செலவு கூடுதலாக வரும். வீட்டில் சூரியனுக்குரிய யாகங்கள் செய்வதும் சூரியனுக்கு தண்ணீர் படைப்பதும் சூரிய பலத்தை அதிகரிக்க செய்யும். சூரியன் சிம்ம ராசியிலிருந்தா ஆட்சி, மேஷ ராசியில் இருந்தா உச்சம். அதே விருச்சிகத்துல இதுல துலாவில் இருந்தார்னா நீச்சம் ஆயிடுவார். ஆக சூரிய பலத்தை கூட்ட வேண்டும். யாகங்கள் செய்யலாம், நீர் படைக்கலாம். இல்லை முடிந்தவர்கள் காலையில சூரிய நமஸ்காரம் செய்து ஒரு 3 தடவை, 6 தடவை, 9 தடவை, 18 தடவை தோப்புக்கரணம் போடலாம். தினமும் சரஸ்வதி மந்திரம் ஜபிப்பது புதன் பலத்தை கூட்டும், பிள்ளைகளுடைய கல்வித்தரத்தை மேம்படுத்தும். வியாழக்கிழமையில கோயில்களில் லட்டு வழங்குவது குரு பலத்தை அதிகரிக்கும். அதுபோல வியாழக்கிழமையில பூண்டு, வெங்காயம் இது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பசுவின் கோமியத்தை வீட்டிலே அவ்வப்போது தெளித்தால் வீட்டில் உள்ள பீடைகள் அகலும். நிறைய வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப லைசால் இல்லைன்னா டெட்டால் இல்லைன்னா ஃப்ளோர் டிட்டர்ஜென்ட் ஏதாவது ஒன்று கலந்து தான் அந்த கூட்டினதுக்கப்புறம் இதில் மாவு போட்டு மெழுகுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. பசுவினுடைய கோமியம் கொஞ்சம் கலந்தீங்கனாலும் போதும். இல்லை கல்லுப்பு கரைச்சி அதை மாப்பில் இது பண்ணிங்கனாலும் நல்ல ஆன்டிசெப்டிக். அதே மாதிரி பில்லி, ஏவல், சூன்யம், திருஷ்டி இது எல்லாத்தையும் வந்து அவை தவிர்க்கும். வீட்டில் உள்ள பீடைகள் அகலும். அதனால் ஒன்ஸ் இன் மந்த்தாவது கோமியம் அல்லது கல்லுப்பு வாங்கி நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணும்போது அந்த மாவு போட்டு மெழுகுங்க, நல்லாயிருக்கும். 16 நாட்கள் கோவிலில் கொள்ளு தானம் செய்வது கேது பிரீதிக்கு உகந்தது. இப்போ கேது தசை நடக்குது, கேது புத்தி நடக்குது, இல்லை அஷ்டமத்தில் கேது இருக்காரு, இல்லை பாதகத்தில் கேது இருக்காரு, இல்லை சுக்கிரனோட கேது இருக்காரு, இல்லை குருவோட கேது இருந்து பாதிப்பு செய்கிறாருன்னா 16 நாட்கள் கோவிலில் கொள்ளு தானம் செஞ்சீங்கனாலும் நல்ல கேதுவனுடைய கெடுபலன்கள் குறையும். கொஞ்சம் பையில வந்து சின்ன வெள்ளி கட்டி வைத்திருப்பதும் கையில வெள்ளி வளையம் அணிவதும் சுக்கிரனுக்கு நல்லது. சில பேர் ஃபேஷனாக பார்த்தீங்கன்னா அந்த ரிங்கு போட்டிருப்பாங்க. அந்த ரிங்கு வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் போட்டிருப்பாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலை விட வெள்ளியில போடுவது சுக்கிர பலத்தை கூட்டும். அதே மாதிரி தாமிரம் அல்லது காப்பரில் போட்டுவது நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அனுமனை அனிதினம் வணங்கினால் சனியினால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும். சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய், அரிசி ஆகியவற்றை மாத பிறப்பன்னைக்கு, இப்ப தை ஒன்று பிறக்குது, ஆவணி ஒன்று பிறக்குது, புரட்டாசி ஒன்று பிறக்குது, அந்த மாதிரி 1ஆம் தேதி வந்து நம்ம சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய், அரிசி ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக அளித்தால், இல்லை அந்தணர்களுக்கு தானமாக அளித்தால் வீட்டிலே அன்னபூரணியினுடைய கடாட்சம் கிட்டும், கூடும். இரவிலே ஒரு கைப்பிடி அளவாவது பச்சை பயிர்களை நீரில் விட்டு மறுநாள் வந்து அதை வந்து புறாக்களுக்கு உணவாக அளித்தால் நல்ல பண வரவு ஏற்படும். புதனால் ஏற்படக்கூடிய தோஷம் நீங்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வீட்டில் முதலெல்லாம் அந்த கோயில், இந்த கோபுரம், சர்ச்சு, இல்லை மாஸ்கில் தான் புறாக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். ஏன்னா உயரம் அதிகமான இருக்கிற இடத்துலையும் அந்த கூடுகள் வென்டிலேட்டர் இருக்கிற இடையில இருக்கும். இன்னைக்கு 2-3 மாடி இருக்கிற வீட்லேயே எல்லாம் டிசைன் டிசைனாக கட்டுறாங்க இல்லையா? அதனால அந்த வென்டிலேட்டர் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து இல்லை ஓவர் டேங்க், வாட்டர் டேங்க் கட்டினீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய சந்தலையும் புறாக்கள் இருக்கும். அதனால புறாக்களுக்கு உணவாக இந்த ஒரு கைப்பிடி அளவு தண்ணீரில் நனைத்த பச்சை பயிரை கொடுத்து வந்தோம்னா புதனால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். வெள்ளிக்கிழமையில பசுக்களுக்கு புல் கொடுத்து வந்தோம்னா, அகத்திக்கீரை கொடுத்து வந்தா சுக்கிரனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஆக இந்த வகையில பயன்படுத்தி அனைவரும் நவகிரக தோஷத்திலிருந்து விடுபட்டு ஒளிமயமான எதிர்காலத்தை காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.